வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 9 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு சுழற்சிகளுடன் மேலும் ஒரு தாழ்வு சுழற்சி இணைய போகிறது. தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி மிக மெல்ல நகரும். இதன் காரணமாக மழைப்பொழிவு வட மாநிலங்களிலே தீவிரமடையும். ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய டனாஸ் என்கின்ற புயல் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நிலையாகி காற்று சுழற்சியாக வரக்கூடிய நாட்களிலே அது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று இங்கிருந்து பயணிக்கிற காரணத்தினாலே நிகழ்வும் இந்திய தீபகற்ப பகுதியை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால வட இந்தியாவிலே மழைப்பொழிவு தொடரும். வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. வரக்கூடிய ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்தில், அதாவது இப்பொழுது, அதாவது வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு பிறகு 18ஆம் தேதிக்குள் இந்த நிகழ்வின் காரணமாக வட இந்தியா மட்டுமல்ல தென்னிந்தியாவிலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவும் படிப்படியாக பரவலாக போகிறது. இன்றைய நிலைமையில இந்த அதிகாலை நேரத்தில் எங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல வங்கதேசம் கொட்டி தீர்க்கிறது மழை. மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அண்டை நாடாகிய வங்கதேசம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், லக்னோ, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அதாவது போபால் மற்றும் லக்னோ இந்த பகுதிகள் ஒட்டுமொத்த இந்த நேபாள எல்லையோரம் தான் கொட்டி தீர்க்கிறது கனமழை. நேபாள எல்லையோரம் அலகாபாத்துக்கு வடக்கே ஃபைசாபாத் மற்றும் காட்மாண்டு இடைப்பட்ட பகுதி, அதாவது நேபாளத்திற்கும் அலகாபாத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, வாரணாசி போன்ற பகுதி எல்லாமே வாரணாசிக்கு வடக்கே.
அதே போல இமயமலை பகுதி எல்லாமே கனமழை. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு இன்னும் தீவிரமாகும். தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மிக மெல்ல தான் நகருது. ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்கம் இந்த பகுதியில் தான் நிலை கொண்டிருக்கு. புவனேஸ்வருக்கும் பீகாரினோட பாட்னாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது அப்படியே மேற்கு நோக்கி நகரும் பொழுது மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா என்று தெலுங்கானாவின் மகாராஷ்டிரா எல்லையோரத்தில் தொடங்கி, தெலுங்கானாவிற்கு இல்லை இப்போ மழை, ஆனால் மழை இருக்கும், குளிர்ந்த சீதோஷணை சாரெல்லாம் இருக்கும். ஆனால் மகாராஷ்டிராவிற்கு வடக்கே தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் வெளுத்து வாங்க போகிற மழை. நாளை 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டெல்லி எல்லாம் கனமழை பெய்ய போகுது. டெல்லி, பாகிஸ்தான் முதல், பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத், லாகூர் முதல் இந்தியாவோட அனைத்து இமயமலை ஒட்டிய மாநிலங்கள், பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், குறிப்பாக வடக்கு பகுதி, அதாவது பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், உத்தரகாண்ட், காஷ்மீர், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் வடக்கு பகுதி, ஒடிசா வடக்கு பகுதி, மேற்கு வங்கம். இதில் மிக மெல்ல நகரும் நிகழ்வு தான் 11ஆம் தேதி தான் அது வந்து பீகாரை விட்டு தாண்டும் போது தெரியுது. 12ஆம் தேதி தான் அது வந்து மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதி, மத்திய பிரதேச பகுதியில் நகரும். குவாலியர், அலகாபாத் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் 12ஆம் தேதி மிக கனமழை பொழிவு. அதே நேரத்தில் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய புயலானது கரை கடந்து செயலிழக்கும் என்பதனால கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மெல்ல வேகம் குறையும் என்பதனால கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து மாலை இரவு இடிமழை பொழிவை நாளை 10ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் தொடக்க போகிற நிலையில ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேற்றே தொடங்கிடுச்சு. இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் கூடியிருக்கும், நாளை இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழைப்பொழிவு. இன்றைக்கு வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு மட்டும். நாளை பெரும்பாலான பகுதி டெல்டாவோட மேற்கு பகுதியில் இன்றைக்கு ஒரு மிரட்டும் வானம் இருக்கும், மேகமூட்டங்கள் நனைக்கிற மழை இருக்கும் தஞ்சாவூர், திருச்சியில். ஆனால் இது டெல்டாவோட கிழக்கு பகுதிக்கு திருவாரூருக்கெல்லாம் வாய்ப்பில்லை. 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பரவலாகும், 11ஆம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகும். தென்மேற்கு பருவமழையும் கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலையும் மெல்ல தீவிரமடையும். இதனால் தென்மேற்கு பருவமழை, கேரளாவில் பெய்யும் மழை, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், பெரும்பாலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தின் பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழையும் பொழியும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை பொழியும். தென் மாநிலங்களில் அரபிக்கடலோரம் தென்மேற்கு பருவமழை, உள்பகுதிகளில் வெப்பசலன மழை. வட மாநிலங்கள் முழுவதும் தென்மேற்கு பருவமழை, வலுத்த மழை. 12ஆம் தேதி அது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே 13ஆம் தேதி வாக்கில் மேற்கு நோக்கி நகர்ந்து ராஜஸ்தான், குஜராத் மற்றும் பஞ்சாப், டெல்லி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். இது மேற்கு நோக்கி நகரும் அதே வேளையில் வங்கக்கடலிலே புதிய காற்று சுழற்சி உருவாக போகுது. வரக்கூடிய 13ஆம் தேதிக்கு மேல புதிய காற்று சுழற்சி உருவாவதன் காரணமா அந்த காற்று சுழற்சி தீவிரமடைந்து வடக்கு ஒடிசா போக போகுது. அதோட இணைந்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி தெற்காந்திர கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் கடலுக்கு மேலே நீடிக்கும் என்கின்ற காரணத்தினாலே மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பெய்வதும் ஆந்திராவில் பெய்வதும் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். 14, 15 கூடுதல் மழை. தென்மேற்கு பருவமழை நல்லா வலுத்திருக்குங்க. 14, 15, 16 தென்மேற்கு பருவமழை நல்லா வலுத்திருக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் கனமழை, அதுலேயும் குறிப்பாக வடகடலோரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையெல்லாம் அடிக்கடி தினசரி மழை இருக்கும். வட மாநிலங்களையும் மழை இருக்கும். இப்பொழுது இமயமலை ஒட்டிய மாநிலங்களில் வலுத்த மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது இந்த நிகழ்வின் காரணமாக. அடுத்த நிகழ்வு ஒடிசாவின் வடக்கு பகுதியில் அமைந்து குஜராத் நோக்கி பயணிக்கும் என்பதனால இமயமலையை ஒட்டிய பகுதிகளிலையும் மழை இருக்கும் அடுத்த நிகழ்வால. ஆனால் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் குஜராத், ராஜஸ்தான்ல இருக்கும். அதுக்கு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதி நிகழ்வு ஒடிசாவின் தெற்கு பகுதியில் உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக தெலுங்கானா வழியாக பயணிக்கும் என்பதனால இன்னும் மழைப்பொழிவு தென் மாநிலங்களில் இந்த மாத இறுதியில் கூடும். ஆகஸ்டில் அதே போலதான் வடக்கு ஆந்திர பிரதேசம் வழி தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் என்று இருக்கும். ஆகவே நிகழ்வு எல்லாமே ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் என்ற குஜராத், மகாராஷ்டிரா என்ற பகுதியாக இருக்கும் என்பதனால கண்டிப்பாக தென் மாநிலங்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். இன்றிலிருந்து ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்றைக்கு வடகடலோரம்தான், நாளையிலிருந்து டெல்டாவிற்கும். டெல்டாவிற்கு இன்றைக்கு மாலை மிரட்டும். கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டில் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும் நாளையிலிருந்து. இன்றைக்கே வாய்ப்பு இருக்கு. கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கு நாளையிலிருந்து மழை. மைசூரு, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நாளையிலிருந்து மழை தீவிரமடையும். தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. ஆகஸ்ட் இறுதி வரை இருந்து கொண்டே இருக்கும். செப்டம்பர் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் பிக்கப் ஆகி வடகிழக்கு பருவமழை வரைக்கும் வலுத்த மழைப்பொழிவு அனைத்து மாநிலங்களில், குறிப்பாக படிப்படியாக தென் மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.